ஜோதிடத்தை வந்து நம்ம படிக்கணுமா இல்லாக்கிட்டு புரிஞ்சுக்கணுமா?
ஜோதிடத்தை வீட்டுக்கு ஒருவர், வீட்டுக்கு மூத்தவங்க அப்பா அம்மா யாராவது ஒருத்தர் படிக்கணும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நம்ம வழி நடத்தி செல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அடுத்து வரக்கூடிய தசாபுத்திகள் நல்லது கெட்டதை நம்ம புரிஞ்சு நடக்க முடியாது. ஒரு அப்பா மகனு வந்து உறவு சரியில்லை அப்படின்னா நம்ம வந்து நம்ம சொல் பேச்சை இதை கேட்க மாட்டேறான் அப்படிங்கிற தாட்ஸையும் எல்லா பேரண்ட்ஸுக்கும் வருதே ஒழிய, அவனுடைய தசாபுத்தி நம்மளுக்கு எட்டு பன்னெண்டு காட்டுதா அஞ்சு பதினொன்று காட்டுதான்னு பார்த்துட்டேன்னா இவங்களுக்கு டென்ஷனே கிடையாது. என் பையனுக்கு ராகு தசை நடக்குது. எனக்கு ராகு தசை எங்கே இருக்குது? விருச்சிக லக்னத்துக்கு நாலு எட்டு பன்னெண்டுக்குள்ளே தானே இருக்குது.
நாலு எட்டு பன்னெண்டுக்குள்ளே தான் இருக்கு.
அப்போ அவனுக்கு அந்த திசை நடக்கும்போது என் சொல் பேச்சு அவன் கேட்பானா?
வாய்ப்பே இல்லை சார்.
நான் தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் நான் எதுவுமே பேச மாட்டேன். மகனே போய் முட்டிட்டு வாடா அப்படின்னு விட்டுட்டேன். என்னைக்கு போய் முட்டுறானோ அன்னைக்கு தான் திரும்பி அப்பனை பார்ப்பேன். அது வரைக்கும் நெத்தியில் முளைச்ச மாதிரி தான் பேசுவேன். என்னமோ கம்ப்யூட்டருக்குள்ளே எல்லாமே சொல்லியிருக்கிறது பூரா உண்மை, உன்னைய விட அறிவாளிகள் உள்ளே இருந்து நிறையா விஷயங்கள் சொல்லிட்டாங்க, நீ என்ன புதுசாக சொல்கிறேன்ட்டாங்க. என்னுடைய அனுபவ சுமை என்னங்கிறதே அவனுக்கு தெரியாது. கம்ப்யூட்டரில் போட்டிருக்கிறது எல்லாமே உண்மையாகவே இருக்கட்டும், அது செய்பாகம் கைபாகம் உனக்கு ஏதாவது தெரியுமா? அந்த செய்பாகம் கைபாகம் அப்படின்றதானே வந்து அவ கேட்கணும். படித்த உடனே எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, தலை தீபாவளிக்கு ஊருக்கு வரேன், வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறாங்க. அந்த நாயை கூப்பிட்டு வர்றதுக்கு கார் கேட்குறான். அந்த நேரம் எனக்கு உடல்நிலை சரியில்லை, பேக் பெயின், பத்து ஸ்டெப்பு வச்சா தலை சுற்றும். அப்போ நான் என்ன செய்கிறேன், டூ வீலருக்கு பதிலாக காரில் அங்கங்கே போயிட்டு பக்கத்தில் நின்றுட்டு ஒரு பத்து ஸ்டெப்புக்குள்ளே போயிட்டு அப்படியே வந்துடுவேன். எனக்கு இந்த மாதிரி உடம்பு முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு காரு இப்போ முடியாதுடா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு போய் ஒரு காரை புக் பண்ணிவிட்டு வரேன். வண்டி எடுத்துகிட்டு புது கார் புக் பண்ணிவிட்டு வரேன். இவனை என்ன செய்வீங்க?
தெரியலையே சார்.
கார் வாங்குறது பெருசில், வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. பெத்த அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன், நீ வாங்குகிற சம்பளம் என்ன, உன் தேவை எவ்வளவு, அதுக்கு மேலே எக்ஸஸாக காசு இருக்கா, நீ கார் வாங்கு.
வாங்க.
உனக்கு வருமானமே இல்லையே, நீ கார் வாங்கினீன்னா என்ன ஆகும்? ஒழுங்காக கட்ட முடியுமா?
ஆறு மாதம் டியூ கட்டலன்னா சீஸ் பண்ணிட்டு போயிட போகிறான்.
சீஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
இப்போ கரெக்டாக அவனுக்கு ராகு தசையில் சனி புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. அவன் சொல் பேச்சு கேட்க மாட்டேன். அவனுக்கு சனி ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு சப்ளாடு சனி. இப்போ இவன் கடைக்காரனை ஆவானா ஆக மாட்டானா? என் பிள்ளைக்கு நான் ஜோசியம் சொல்ல, நீங்களே சொல்லுங்கள். கரெக்டாக சனி புத்தி ஆரம்பிச்சுன்னா இவன் இவன் கடையை வாங்க போகிறேன் எங்கேயோ அப்படின்னு சொல்லிட்டேன், கடை வாங்கிட்டான். இதில் கிரெடிட் கார்டு வேறு வாங்கிட்டான். இப்போ இந்த சனி புத்திக்குள்ளே இவன் எவ்வளோ கடை வாங்குறாங்கிறது நான் கேட்க போகிறது கிடையாது. நான் கேட்டேன்னா நான் தான் பலிகடாவாங்க. எனக்கு எட்டுல நான் கேட்க மாட்டேன். யார் உசுப்பு ஏற்றி விட்டதோ அவங்க தான் பொறுப்பு ஏற்றுக்க முடியும், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம சொல் பேச்சு கேட்கலையா நம்ம அதில் போய் என்ட்ரி ஆகக்கூடாது. இதுதான் நம்ம கௌரவம். நம்ம போய் பெத்த பாசத்தில் போய் நம்ம போய் விழுந்தோம்னா நம்ம மூக்கு தான் உடையும், வேறு வழி கிடையாது. நான் இது நடக்க போகுதுங்கிறத முன்கூட்டி தீர்மானிக்கிறேன், அவன் செய்கிறான். இதை நம்ம சொன்னோம்னா செய்ய வீமுக்கு செய்வான். எனக்கு வண்டியை எடுத்து கொடுத்தாலே கொடுக்கணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறான். சரின்னு சொல்லி வண்டியை எடுத்து கொடுத்துட்டு இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் நாலு எட்டு வேலை செய்யுது. அதனால் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே வண்டி எடுக்கிற மாதிரி புக் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்கிறேன். பத்து நாளைக்கு முன்னாடி சொல்கிறேன். என்னை ஓவர்லுக் பண்ணுறாராம். வந்த நேரம் வந்து ஒரு ரெண்டாயிரரூவா கொடு அப்படின்னா, எதுக்குடா கொடு கொடு சொல்கிறேன். ரெண்டாயிரம் வாங்கிட்டு போய் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி உடனே செக்கு புக்கு கொடுத்து அந்த செக்கு புக்கு வச்சு வண்டி நாலு நாளில் வண்டி எடுக்க கரெக்டாக செக்கு புக்கு கொடுத்த உடனே கவர்மெண்ட்டுக்கு ஆல்ரெடி ஒரு மூணு நாள் வந்துருச்சு. அதுக்கப்புறம் சனி ஞாயிறு வந்துருச்சு. கடைசியில் நான் கொடுத்த இருபத்தி ஆறாம் தேதி தான் போய் எடுத்து வண்டியே கிடச்சிச்சு. இதுக்கு போய் ரெண்டாயிரம் ரூபா தண்டமாக போய் செலவழிச்சிட்டு வரேன். நான் என்ன செய்ய முடியும்? ஒரு முறை முறைக்கதே முடியும், வேறு ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ நம்ம சொல் பேச்சை கேட்கணும்ல. நம்மளுக்கு திசை, அவனுடைய திசை எனக்கு எட்டு காட்டுதுல, அப்போ என் சொல் பேச்சு கேட்க மாட்டேன்.
கண்டிப்பாங்க சார்.
அப்போ இனிமேல் நீ வாங்கி போடுறதுக்கு பூரா நான் பொறுப்பேற்றுக்க மாட்டேன்ல. இந்த மாதிரி தான் பிள்ளைகளுக்கும் பேரண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு காரணம். இது யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. நான்லாம் ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேன் என் மகனுக்கு. ஏன்னா டென்ஷன் ஏற்றுற மாதிரி தான் ஏதாவது பேசுவேன். அந்த பேசுறதுக்கு இன்ட்ரெஸ்டே வராது. அல்லது ஃபோனை அட்டன் பண்ண மாட்டார். இப்போ என் மகன் ஃபோன் பண்ணி எவ்வளோ நாளாக ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்க. இருபது நாள் ஆச்சு. அப்போனா ஒரு நல்லா இருக்கியா நாசமாக போனியான்னு கூட கேட்கல.
அதனால நம்ம விதியை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளே நொந்துக்கிட்டு பேசாமல் உட்காந்துக்கிறோம், அவ்வளோதான். தசாபுத்திகள் தான் நம்ம வாழ்க்கையை தடம் புரளவும் வைக்கிறது, அதே தெளிவுபடுத்துறது அதுதான்.
சரிங்க சார்.
அதனால் தசாபுத்தியை பொறுத்ததே எல்லாருடைய செயல்களும் இருக்கும்.
அதனால் ஒவ்வொருத்தரும் வீட்டில் ஒரு பேரண்ட்ஸ் வந்து ஜோதிடத்தை கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும்.
அதனால தான் அந்த காலத்தில் கூட்டு குடும்பமாக வச்சாங்க. ஒருத்தனுக்கு தசாபுத்தி நல்லா இல்லாட்டியும் இன்னொருத்தன் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போய்க்கிடுவான்.
ஆ
இவனுக்கு வர்ற வருமானத்தை வச்சு அவனுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி சமாளிச்சுக்கலாம். வீட்டு தலைவன்கிற பொறுப்பேற்று எல்லார்ட்டையும் எல்லா பணத்தையும் வாங்கி ஒரு எல்லாரையும் நல்லபடியாக வாழ்க்கை வாழ வைக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம முன்னோர்கள் வந்து கூட்டு குடும்பமும் வச்சாங்க. இப்போ அவன் அவன் தலையெடுத்து பூரா சொந்த வேலை, பிஸ்னஸ்ஸு அல்லது சர்வீஸுன்னு போனதுனால கூட்டு தொழிலுக்கு இங்கே இடமில்லை, கூட்டு குடும்பத்துக்கும் இடமில்லை. அதனால் வலியோர் எளியோருங்கிற வேறுபாடு வந்துச்சு. அவன் விதி, அவன் கஷ்டப்படுறான், அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்
அப்படிதான் பேசுகிறேன்.
அப்படின்னு தான் பேசுகிறாங்க. அப்போ இயற்கை இந்த மாதிரி செய்ய வைக்குதா, சமூக சூழல் செய்ய வைக்குதா? விதி பாதி மதி பாதி. விதி இந்த மாதிரி அவனுக்கு தசாபுத்தி அங்கே சரியில்லாமல் இருக்கிறதுனால இவன் மதி கெட்டு போகிறான். இந்த மதி கெட்டு போனதுனால அதை வந்து ஒதுக்குறான். அதனால தான் எல்லாரையும் அரவணைச்சு வாழு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறதுக்கு காரணம். நம்ம இண்டிவிஜுவலாக தனித்தனியாக போகும்போது அவங்க சுயநலமாக சிந்திக்கிறவும் செயல்படவும் வச்சுக்கிறோம். அதனால் குடும்பத்துக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடுது. கூட்டு குடும்பமாக இருக்கும்போது ஒரு வீட்டுக்குள்ளே ஒருத்தர் புது ஆள் உள்ளே வரவோ வெளியே போகவோ வாய்ப்பில்லை.
ஆமாம்.
தனியாக இருக்கிறதுனால புது ஆள் உள்ளே வரவும் வெளியே போகவும் வர்றதுனால குடும்பம் கெட்டு போகிறதுக்கும் சோர்ஸ் உருவாகுது. அந்த பராமரிக்கிறதுக்கு பெரியவங்க இல்லாததுனால அந்த குடும்பம் சில நேரம் அந்தல சிந்தலையாக ஆயிடும். அதனால் வயோதிகர்களை நம்ம வந்து அப்பா அம்மாவை ஒதுக்கக்கூடாது. அவங்கள அரவணைச்சு நம்ம பார்த்துக்கிறணும். அவங்களுடைய ஆலோசனையை கேட்டு நடக்கணும். இதை யாரும் செய்கிறதில்ல.